என்ன இப்பெல்லாம் VijaySethupathi விக்ரமுக்கு வந்து முரட்டு முட்டா கொடுக்குற மாதிரி இருக்கு. உள்ள பிக்பாஸ் விட தான் வந்து விக்ரம் வந்து தன்னோட சிஷ்யன் மாதிரி ட்ரீட் பண்றதும், வெளியில இது வரைக்கும் விக்ரம் பண்ண எந்த தவறுகளையுமே, முக்கியமாக நிறைய இடத்துல வார்த்தைகள் விட்டாங்க பார்த்தீங்களா, அதை பற்றிலாம் VijaySethupathi எந்த இடத்துலையுமே கேள்வி கேட்காத மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்போ இந்த விஷயத்துல viyana பக்கம் தப்பு தான், அது 100% தப்பு தான். விக்ரம் பக்கம் நியாயம் தானே வச்சுங்களேன். இதே மாதிரி நிறைய இடத்துல விக்ரம் பண்ண தவறுகளை இது வரைக்கும் ஒரு வீக்கெண்ட்ல கூட VijaySethupathi வந்து சுட்டி காட்டவே இல்லையே, எதனால இருக்கும்? ஒருவேளை டைட்டில் வின்னர் அடிச்சிருவாரோ அப்படின்னு தோணுது நண்பர்களே. சரி, ஓகே டன், அதை அப்புறமா பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ப்ரோமோ 2 அப்படின்னு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல வந்து நம்மளோட மீஷோ ஹாசினி அவர்கள் வந்து தாக்கப்பட்டார். எனக்கே சில விஷயங்கள் இப்பதான் தெரியுது. ஆக்சுவலா வந்து அந்த பக்கெட் அங்க இருந்துச்சு. அந்த பக்கெட் அங்க இருக்கும் போது பார்வதி கையாபயா கையாபயா கத்திக்கிட்டே இருந்தாங்க. அந்த பக்கெட்டை எடுத்து வந்து இங்க வைக்கணும், எப்படி யாருங்க வைக்கலாம், நீ தான் வந்து அந்த இடத்துல இன்சார்ஜ். ஆக்சுவலா வந்து ரம்யாவோட இன்சார்ஜா ஒரு அசிஸ்டண்டா இருக்கிறது வந்து நம்மளோட விக்ரம். விக்ரமோட முதன்மையான டியூட்டி என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பாத்ரூம் ஏரியாவில் என்ன இருந்தாலும் அது யாரு போட்டாங்களோ அவங்க எடுக்க சொல்லணும். ஒருவேளை எடுக்கல அப்படின்னா எடுத்துட்டு வந்து நடு வீட்டில் வைக்கணும் அப்படிலாம் சொல்லலை, அதை எடுத்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறது விக்ரம் கொடுத்த ஒரு டாஸ்க். ஸோ அதன்படி விக்ரம் அவர்கள் வந்து போயிட்டு இவர் வந்து பார்வதி ரொம்ப சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதை எடுத்துட்டு வந்து நடு வீட்டில் வச்சிருவாங்க. வச்சதுக்கு அப்புறமா யாரை கேட்டு, ஆக்சுவலாக ரொம்ப நேரமாக அதை கேட்டிருப்பாங்க, யாரோட துணி யாரோட துணின்னு சொல்லி கேட்கும்போது யாருமே வந்து ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. உடனே எடுத்து வந்து வச்சிருப்பாப்புல விக்ரம். உடனே அங்கிருந்து நம்மளோட ஹாசினி அக்கா, மீசோ ஹாசினி அக்கா, ஹாசினின்னு சொல்றேன், மீசோ ஹாசினி அக்கா. ஸோ அவங்க வந்துட்டு யாரை கேட்டுடா என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வந்து வெளியில வச்சுங்க, அதுல என்ன இருக்கு தெரியுமா, என்னோட ட்ரெஸ் இருக்கு, என்னோட உள்ளாடைகள் இருக்கு, எல்லா ட்ரெஸ்ஸுமே இதுல இருக்கு, எப்படி எடுத்து வந்து நடு வீட்டுல நீ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணியிருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ இதுல விக்ரமோட தப்பு ஒண்ணுமே இல்லை. இது வந்து VijaySethupathi அட்ரஸ் பண்றதுக்கு முன்னாடி எனக்கே தெரியும் அந்த இடத்துல விக்ரம் என்னடா பண்ண, ஏன் யோசிக்கிறான், அவன் என்ன தப்பு பண்ணான், கேட்டர் எடுத்து வந்து வைக்க சொன்னாங்க, வச்சதுக்கு அப்புறமா வந்து இந்த துணியை பத்தி கமெண்ட்ஸ் வந்தது வந்து வேற ஒருத்தவங்க, அதை பத்தி சொன்னது வேற ஒரு ஆளு. ஆனா இவங்க ஏன்டா viyana ஏன்டா வந்து சம்பந்தமே இல்லாம வந்து விக்ரம் மேல வந்து கொந்தளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த வாரம் முழுக்க விக்ரம் மேல ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ்ல viyana இருந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து ஆதிரை வந்து கானா வினோத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம அந்த இடத்துல ஏஞ்சி போயிட்டு இவரு கானா வினோத்தை கேட்குறீங்க. ஆக்சுவலா இவங்க கானா வினோத் சப்போர்ட்டர்லாம் கிடையாது, கானா வினோத்து மேல முதன்மையான வன்மத்துல இருக்குது viyana தான். அந்த இடத்துல இன்னொரு வன்மம் இருக்குல்ல, இன்னொரு வன்மம் வந்து விக்ரம் மேல. ஸோ அதனால வந்து விக்ரம் எப்பறம் அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல போயிட்டு இவர் பண்ற தவறுகளை ஏன் கேட்கவில்லை, இவர் பண்ண தவறுகளை ஏன் கேட்கவில்லை, என்னோட ட்ரெஸ்ஸை பத்தி அவங்க எப்படி வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ட்ரெஸ்ஸை பத்தி கமெண்ட் பண்ணது வேற ஒரு ஆள், ஆனா திட்டினது விக்ரம. அதனாலதான் அந்த ஆள் வந்து தேம்பி தேம்பி ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணி அழுதுருப்பான். அது வந்து ஒரு டிராமான்னு வச்சுங்களேன். இருந்தாலும் வந்து அந்த இடத்துல சம்மந்தமே இல்லாம விக்ரம திட்டினது நமக்கே உடன்பாடு இல்லை. இப்போ புதுசா ஒரு விஷயம் நமக்கு தெரியுது, என்ன தெரியுமா, அந்த பக்கெட் அங்கே இருந்ததை ரம்யா கிட்ட பாரு என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பக்கெட்டை நீ அவனை எடுத்து வந்து வைக்க சொல்ல, வச்சதுக்கு அப்புறமா அவன் அந்த சேர்ல இருந்து ஏஞ்சி போவான். ஸோ அப்போ நம்ம நெக்லஸை வந்து ஆட்டை போட்டலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பிளானை வந்து நம்மளோட பாரக்கா வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமே VijaySethupathi சொல்லி தான் நமக்கு தெரியுது. நம்ம அந்த அளவுக்கு வந்து லைவ் வந்து கிளியராக பார்க்கல, நான் தான் பார்க்கல, இல்லை நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்களா என்ன இது வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக பிளான் பண்ணது எக்ஸிக்யூட் பண்ணது ரம்யாவும் பார்வோம், சம்மந்தமே இல்லாமல் viyana வந்து விக்ரம்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இதுதான் டாபிக். அதை தான் வந்து கேட்குறாரு VijaySethupathi அவர்கள் வந்து ரம்யா கிட்ட, நீங்கள் தான் ஒன்றுமே தெரியாத குழந்தையாச்சே, யாரு அந்த பக்கெட்டை வச்சு கேம் ஆடினது நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சார், சாரி சார், தப்பு தான் சார், தப்பு தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து ஒரு ஆக்டிங்கை போடுறாங்க. ஆனால் ரம்யாவெல்லாம் அந்த வீட்டில் வச்சிருக்கிறதுக்கான என்ன ரீசனுக்காக இது வரைக்கும் இந்த வீட்டில் வச்சிருக்கானுங்க அப்படிங்கிற ஒரு பேசிக் விஷயமே எனக்கு தெரியல நண்பர்களே. அப்படி என்ன ரம்யா பண்ணிட்டாங்க அந்த வீட்டில் அப்படிங்கிறது எனக்கும் புரியல. உங்களுக்கு யாராச்சும் புரிஞ்சா வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. ரம்யா கேட்கும்போது ரம்யா திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதுக்கப்புறமா viyana கிட்ட பக்கெட்டை எடுத்து வந்து வைக்க சொன்னது ரம்யா, அதை வந்து எக்ஸிக்யூட் பிளான் பண்ணது பார்வதி, இவங்க தான் பிளான் பண்ணி விக்ரமை எழுப்புறதுக்காக வந்து இந்த பிளானை போட்டாங்க. இப்போ நீங்கள் யாரை கேட்டிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சார் ஃபஸ்ட்டு ரம்யாவை, அதுக்கப்புறம் பார்வதி கேட்டிருக்கணும் சார், அப்புறம் எதுக்கு விக்ரமை கேட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே அக்கா வந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ராமா கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நடிப்பு அறக்கி நம்ம வியானாக்கா வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ட்ராமா வந்து கிரியேட் பண்ணுறாங்க. தொக்கா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். என்னை கேட்டால் இதை வந்து அப்படியே போகிற போக்கில் விவாதிக்கிறான், ப்ரோமோவில் போடுற அளவுக்கு இது ஒரு முக்கியமான விஷயமா எனக்கு தெரியல. அது வந்து அங்கே பேசி சால்வ் ஆயிடுச்சு. சரி ஓகே, அதை நீங்கள் கேட்குறீங்க, அதை ஒரு ஃப்ளோவில் கேட்டுடலாம். அதை தவிர நிறைய விஷயங்கள் இருக்கு அங்கே கேட்க வேண்டிய விஷயங்கள். அதையெல்லாம் VijaySethupathi விட்டு சம்மந்தம் இல்லாமல் சரி ஓகே viyana புழக்கப்பட்டார் அப்படிங்கிறது ஒரு நல்ல செய்தி தானே. விக்ரமுக்கு வந்து ஜஸ்டிஸ் வாங்கி கொடுத்துட்டாரு. இப்போ விக்ரமுக்கு ஜஸ்டிஸ் வாங்கி கொடுத்தீங்க, அதெல்லாம் நல்ல விஷயம்தான். அதே மாதிரி அங்கே இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் ஈவனாக ஜஸ்டிஸ் வாங்கி கொடுங்க சேதுபதி அவர்களே. ஏன்னா விக்ரம் அவர்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலான ஒரு இது வந்து கவனிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. இதே மாதிரி அடுத்த ப்ரோமோல என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை நான் வந்து பேசுகிறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் AV.